நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அரசியலில் இப்போ பேசப்படுகிற செய்தி என்ன அப்படின்னா, சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சி நீக்கப்பட்ட, வெளியேற்றப்பட்ட, வெளியேறிய இந்த நீக்கப்பட்ட ஒரு பாசறையில் இருந்த பல பேரை ஒருங்கிணைச்சு நாங்கள் புதிய தமிழ் தேசியம் படைக்க போகிறோம், அதாவது தூய தமிழ் தேசியம் படைக்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை சரியாக இருக்குது, கோட்பாடு சரியாக இருக்குது, தத்துவம் சரியாக இருக்குது, இலக்கு நோக்கம்லாம் சரியாக இருக்குது, தலைமை தான் சரியில்லை. அதனால் நாங்கள் ஒரு கூட்டு தலைமையை உருவாக்க போகிறோம், உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தேசியத்தை தூய்மைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒரு குழு. இந்த குழு ஒரு கூட்டத்தை காட்டணும் இல்லையா? இப்போ பொதுவாக ஒரு பொதுக்கூட்டம்னு போட்டால் ஆட்களை திரட்டுறது கஷ்டம். ஒரு கட்சி அறிவிப்பு விழா, ஒரு மாநாடு அப்படின்னு போட்டால் ஆட்களை திரட்டுறது கஷ்டம். ஆனால் மாவீரர் நாள் அப்படின்னு சொல்லும்போது இன உணர்வாளர்கள் வருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மாவீரர் நாள்க கட்சியை அறிமுகப்படுத்துகிற மாதிரியான ஒரு விழாவாக எடுக்க முன் முனைச்சிருக்கு நினைச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு யார்கிட்ட போகிறது அப்படிங்கும்போது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய ரெண்டு பேர் முக்கிய, ஒன்று ராஜீவ்காந்தி திமுக இருக்காரு, இன்னொன்று பேராசிரியர் கல்யாணசுந்தரம் அதிமுக இருக்காரு. இந்த ரெண்டு பேரையுமே அணுகியிருக்காங்க. ரெண்டு பேரையும் அணுகும்போது இந்த பக்கம் திமுக போய் சேர முடியாது. திமுகவுக்கு போய் சேரணும் அப்படின்னா திராவிடம், தி இந்த திராவிடம் திமுக தானே நம்ம ஈழத்தமிழர்களை கொன்றொழிக்க துணை நின்றது. இந்த திமுக தானே நம்மளை வந்து பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக ஆண்டு தமிழை நாசமாக்கியது. இந்த திமுகவை எதிர்த்தானே பதினஞ்சு வருஷமா களமாடுறீங்க, அங்கேயா போய் நிற்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி வரும், கடுமையான விமர்சனம் வரும். ஆனால் அந்த திமுக ராஜீவ்காந்தி மூலமாக ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து இந்த டீமை எப்படியாவது உள்ள கூட்டுவாங்க அப்படிங்கிறதுக்கு தயாராக இருக்கு. திமுக யாரு போனாலும் உள்ள சேர்த்துக்குவாங்க. திமுகவை கடுமையான விமர்சனம் செய்தவர்கள் கூட இன்னைக்கு திமுக இருக்காங்க. அதனால திமுக யார் போனாலும் வரவேற்கிற மனநிலையில் இருக்கு. அதுக்கான நிதியையும் ஒதுக்கி இருக்கிறது. அப்போ திமுகவுக்கு ஒரு டீமை அனுப்பி வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவங்க, வெளியேற்றப்பட்டவங்க திமுகலையும் போய் சேர்றாங்க. அதுக்கு ஃபண்டை திமுக ஒதுக்கி இருக்குது. இது ஜூனியர் விடனும் வெளியிட்டிருந்தாங்க, நம்மளும் காணொலியாக போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு நிதி. இப்போ இவங்களுக்கு மறைமுகமாக திமுக கொடுத்து திமுக அவங்களை வளர்த்து வருது. இன்னொரு பக்கம் இன்னொரு டீல் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதிமுகவுக்கு அதிமுகவில் பேராசிரியர் கல்யாணசுந்தரம் மூலியமாக கோயம்புத்தூருடைய மன்னனாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி மூலமாக அந்த டீல் பேசப்பட்டிருக்கிறது. அந்த டீல் என்னன்னா, அதிமுகவுக்கு நாங்கள் வர்றோம், ஆனால் எங்களுக்கு சீட்டு கொடுக்கணும். அதுக்கு என்ன, தாராளமாக கொடுத்துருவோம். சீட்டுனா உட்கார்ற சீட்டு தானே, அந்த சீட்டு இல்லைங்க, தேர்தலில் நிற்கிற சீட்டு. ஓ, நிற்கிற சீட்டா, சரி பார்ப்போம், நாங்கள் உங்களையும் வளர்த்து விட்றோம், எங்கள் கூட வாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் தமிழ் தேசிய பார்வை தேவைப்படுது. இப்போ சீமான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப சீமான் வராத பொழுது சீமான் கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள்லாம் வந்து வர்றதா சொன்னா அதிமுகவுக்கு இன்னொரு ஒரு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு அதிமுக நம்பி இருக்கிறது, அதிமுக நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த முறை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனநிலையில இருப்பதனாலையும் எவ்வளவு வேணாலும் பண்ணலாம், பார்த்து பண்ணிக்கலாம் வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி அழைச்சதுனாலையும் சாதாரணமா அவர்கிட்ட போக முடியாது இல்லையா, அதுக்கு ஒரு கூட்டத்தை காட்டணும். அப்படி ஒரு கூட்டத்தை காட்டணும்னா யாரை கூட்டு வருது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் மீது நேரடியாக பேசிக்கிட்டா கூட மறைமுகமாக சீமானை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய யார் யாரும் யார் யார் சீமான் அவர்களை விமர்சனம் பண்ணுவா, சீமானுடைய அரசியலை வீழ்த்தணும் நினைக்கக்கூடிய யார் யாரெல்லாம் பார்த்து அவங்க எல்லாரையும் அழைப்போம்னு சொல்லி திட்டமிட்டு அழைச்சிருக்காங்க. அப்படித்தான் velmurugan உள்ள வந்திருக்காரு. velmurugan ஏற்கனவே திமுகவுடைய இந்த கூட்டணியில உதயசூரியன் சின்னத்துல காங்கிரஸ் திமுக தயவுல வெற்றி பெற்றிருந்தாலும் மூன்றரை ஆண்டு காலமாக திமுக மேல அவருக்கு ஒரு அதிருப்தி இருந்திருக்கிறது. தொடர்ச்சியா திமுகவுக்கு முட்டு கொடுத்தவர் இருந்தாலும் கூட திமுக மேல அதிருப்தி இருந்திருக்கிறது. இந்த தேர்தலையும் திமுக கூட நின்று நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, திமுக கூட்டணி நம்மளை பெருசா மதிக்கல, திருமாவளவனை மதிக்கிற அளவுக்கு, திருமாவளவனை மதிக்கிறது இல்லை, திருமாவளவனை மதிக்கிற அளவுக்கு நம்மளை மதிக்கிறது இல்லை, நம்மளை ஒரு வன்னியர் கட்சியா தான் அது பார்க்குது, ஒரு பொது கட்சியா வந்து திமுக பார்க்கல. ஒரு திமுகவுடைய ஒரு வன்னியர் விங்கு, ஒரு எஸ்சி விங்கு, ஒரு நாடார் விங்கு, ஒரு தேவர் விங்குன்னு ஒவ்வொரு விங்கு வச்சிருப்பாங்க. அப்படி திமுகவுடைய வன்னியர் விங்கா தான் நம்மளை பார்க்குறாங்களே ஒழிய நம்மளை வந்து ஒரு பொது தலைவராக அதை அங்கீகரிக்க மறுக்குது. இந்த ஒத்த சீட்டை தாண்டி நம்மளால வளர முடியாது, அப்போ நம்ம நம்ம டஃப்பை காட்டி ஆகணும், ஸ்டஃப்பை காட்டி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடிட்ட அதிமுக கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம், சரி தமிழக வாழ்வுரிமை கட்சி, ரெண்டும் டிவிக்கே தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி போவதற்கு முடிவு செய்திருக்கிறது. விரைவில் velmurugan அவருடைய திமுக கூட்டணி நிலைப்பாட்டிலிருந்து விலகி அவர் அதிமுக கூட்டணிக்கு போகலாம். போகும்போது இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இப்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள் ஆரம்பிச்சுக்கிறது, இந்த ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு ஒரே நாளில் போனால் ரெண்டு சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்திருப்பதற்காக முடிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமூக வலைதளங்களில் வெளியாக இருக்கிறது. இதை பல சோர்ஸுகள் சொல்றாங்க. அப்படி போகும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இவங்க பேசுறதாகவும், தமிழ் தேசியம் நாங்கள் தான் உண்மையான தமிழ் தேசியம், சீமான் பேசுறது தமிழ் தேசியம் இல்லைன்னு சொல்லி அதிமுகவுக்கு போக வேண்டிய, அதாவது வர வேண்டிய வாக்குகளை சீமான் பெறாமல் இருப்பதற்காக, திமுக எதிர்ப்பு வாக்குகளை சீமான் பெறாம நேரடியாக அதிமுகவுக்கு வாங்கி கொடுக்கிற ஏஜென்ட்டுகளாக இவங்க செயல்பட இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் போட்டிருக்காங்க. இவருடைய வேலை திட்டம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ராஜீவ்காந்தி எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும், ஒரு பக்கம் கல்யாண சுந்தரத்துக்கு நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வீழ்த்தணும். ரெண்டு பேருமே இது மைல்டு அட்டாக்னா இது கொஞ்சம் ஹார்ட் அட்டாக், இது ஹார்ட் அட்டாக்னா இது மைல்டு அட்டாக். ராஜீவ்காந்தி நேரடியாக நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணுவார். அவர் நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ற வரைக்கும் தான் அவர் திமுக இருக்க முடியும். நாம் தமிழர் கட்சி திமுக இருந்து கொண்டு சீமான் அவர்களை தாக்கணும், சீமான் அவர்களை விமர்சிக்கணும், சமூக வலைதளங்களில் அட்டாக் பண்ணணும். அப்படி பண்ண பண்ணத்தான் அவருக்கான சில்லறை அங்கே விழும்.
கல்யாண சுந்தரத்தை பொறுத்தளவில் நேரடியாக நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காம மறைமுகமாக கூடிய மட்டுக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்து அதிமுகவுக்கு ஆட்களை அழைச்சிட்டு போகணும். ரெண்டு பேருடைய நோக்கமே எங்களை வெளியேற்றிய நாம் தமிழர் கட்சியை நாங்கள் காலி பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த ரெண்டு பேருடைய பின்னணியிலையும் அதே போல நீங்க வெளியிருந்து அடிங்க, நாங்க உள்ளிருந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருந்து அடித்தவர்களும் இப்போ வெளியேறி இருக்காங்க. அதாவது மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணி காட்டுறோம்னு சொல்லி ஒரு முக்கோண புள்ளியாக இணைந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு இவங்க திட்டம் போட்டிருக்காங்க. இந்த திட்டத்தை நாம் தமிழர் கட்சி லெப்ட் ஹேண்ட்லையும் இந்த திட்டம் போட்டவர்களை நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் லெப்ட் ஹேண்ட்லையும் டீல் பண்றார் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. எப்படிடா இவங்களெல்லாம் வெளியேற்றுவேன், எப்படி வெளியேற்ற போறேன்னு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தவர்களுக்கு இவங்களே ஒரு ப்ராஜெக்டை போட்டிருக்காங்க. இதுக்கு ப்ராஜெக்டை போட்டுக்க தேவையில்லைங்கிறதா யதார்த்தமான உண்மை. வெளியேற்ற நினைத்தவர்கள்லாம் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை வந்து கட்டிட்டு இருக்கோன்னு இருக்காங்க. கஷ்டப்பட்டுலாம் கெடுத்தவளப்பா என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வந்து அதை நடத்தி வச்சிருப்பேன். மாவீரர் ஒருவேளை திருச்சியில் நடந்த அந்த மாவீரர் நாளுக்கு என்னைய கூப்பிட்டு தான் நானே போயிருப்பேன்னா இவங்க போறத மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல விஷயம் என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது அப்படிங்கிறதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்து. அதாவது மேலப்பாளையம் சந்தையில விலை போகலன்னா கோயில்பட்டி சந்தையில நல்ல விலைக்கு விற்போம், கோயில்பட்டி சந்தையில நல்ல விலை போகலன்னா திருச்செந்தூர் சந்தையில போய் விற்போம் அப்படிங்கிற மாதிரி திமுகவில் பேரம் பேசி பார்ப்போம், திமுகவில் முடிஞ்ச அளவுக்கு கறக்க பார்ப்போம், திமுகவில் கறக்க முடியலை பேரம் பேச முடியலை அப்படின்னா திமுகவுக்கு போனால் கொஞ்சம் விமர்சனம் வரும்னா அதிமுகவுக்கு போவோம், நீ லவ் பண்ணனா நான் லவ் பண்ண மொத்தத்தில் அந்த குடும்பம் நாசமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும், சீமான் அவர்களை விமர்சிக்கணும். அதுக்கு எந்த பக்கம் போனால் என்ன, நாம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போது இவர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் வெற்றி பெறுவதும் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைஞ்சு எம்எல்ஏ ஆகுதும் அதை காலம்தான் தீர்மானிக்கும், மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. இங்க மக்கள் களத்தில் யார் நிற்கிறாங்களோ, மக்களுக்காக யார் நிற்கிறாங்களோ, மக்களோடு யார் நிற்கிறாங்களோ அவங்களைத்தான் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்க. வெறுமனையாக ஒரு கட்சியை உடைத்து கொண்டு திமுக உடைச்சுக்கிட்டு ஈவிகே சம்பத் வந்தார். சம்பத் சைன் பண்ண முடிஞ்சதான்னா இல்லை. அதே திமுகவை உடைத்து கொண்டு எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆர் சைன் பண்ணார். ஏன்னா எம்ஜிஆர் ஒரு லீடர். அவர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட படங்களை நடித்து அண்ணாவுடைய கருத்துக்களை, பெரியாருடைய கருத்துக்களை, திராவிட கருத்துக்களை பாடல்களை காட்டினார். காதல் காட்சியில் காதல் பாடல்களை கூட அண்ணா பெரியார்னு பேசி ஒரு லாஜிக் பண்ணார். அந்த லாஜிக் மேஜிக்காக மாறியது, அது வாக்காக மாறியது. அவர் லீடராக மாறினாரு. ஒன்பது வருஷம் ஆட்சி பண்ணார். நாற்பது வருஷத்துக்கான ஒரு கட்சியை கட்டமைச்சு கொடுத்துட்டு போனார். எந்த கொள்கை, கோட்பாடு, தத்துவம், லட்சியம், நோக்கம் எதுவும் கிடையாது. ஆனால் அவருடைய நடிப்பு, அந்த புகழ், அந்த வெளிச்சத்தை அவர் அப்படியே பயன்படுத்தாத அறுவடை பண்ணார். அதுக்கு பிறகு அதே அதிமுக ரெண்டா உடைஞ்சு ஜானகி அணி ஜே அணியாக மாறியது. ஜே அணி வெற்றி பெற்றது, ஜானகி அணி தோல்வியை தழுவியது. அதே போல அந்த அதிமுக இருந்து பிரிஞ்சு பல பேர், வீரப்பனா இருக்கட்டும், ஆர் எம் வீரப்பனா இருக்கட்டும், திருநாவுக்கரசா இருக்கட்டும், எத்தனையோ பேர் வந்து கட்சிகளை கட்டுனாங்க, எத்தனையோ பேர் கட்சிகளை ஆரம்பிச்சாங்க. அத்தனை கட்சிகளும் மீண்டும் காங்கிரஸோடோ திமுகவோடோ அதிமுகவோட கரைஞ்சு போனது. திருப்பி திமுக இருந்து ரெண்டா உடைஞ்சு மதிமுக உருவானது. மதிமுக நிலைச்சு நின்னதா, சைன் பண்ணிச்சான்னா இல்லை. அதே போல மதிமுக இருந்து உடைஞ்சு பல கட்சிகள் உருவாயிருக்கிறது. திருப்பி திமுக இருந்து பிரிஞ்சு பல கட்சிகள் உருவானது, உருவாக்கப்பட்டது, எதுவும் நிலைச்சு நிக்கல. தேமுதிக இருந்து பிரிஞ்சு தேமுதிக இருந்து இன்னொரு தேமுதிக உருவாக்குனாங்க. அதுவும் காலப்போக்கில் என்னாச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிஞ்சு இந்த பதினாலு ஆண்டுகளில் மறுமலர்ச்சி நாம் தமிழர், அகர தமிழர் கட்சி என்று பல கட்சிகள் உருவாக்கப்படுகிறது அமைப்பா. அந்த அமைப்புகள்லாம் எங்க போச்சு, என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. மதிமுகவாவது இன்னைக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ வச்சிருக்கு. திமுக இருந்து பிரிஞ்ச அதிமுக சைன் பண்ணி நிக்குது. அதே போல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிஞ்ச velmurugan ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து வந்து கொள்கை கோட்பாடு தத்துவம் அப்படின்னு உருவாக்கி இருந்தா, மக்கள் களத்தில் நின்று இருந்தா இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு ஆண்டுல உருவாக்கப்பட்ட கட்சிகள் எல்லாம் நிலைத்து நின்றுருக்கும். ஒரு கட்சியிலிருந்து மண்ணெடுத்து போட்டு, ஒரு கோவிலிருந்து மண்ணெடுத்து போட்டு மண்ணெடுத்து போட்டு உருவாக்கப்படுகிற கட்சிகளுக்கு கொள்கை கோட்பாடு தத்துவம் மக்கள் பணி இருந்தால் மட்டும்தான் அது நிலைத்து நிற்க முடியுமே ஒழிய, மற்றபடி அது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து வந்த கட்சிகள் எம்ஜிஆரை தவிர்த்துட்டு வேற எந்த கட்சியும் நிலைச்சு நின்னது கிடையாது, அதிகாரத்தை அடைஞ்சது கிடையாது. அது மண்ணோடு மண்ணாதான் மக்கி போயிருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.